ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆர்பிஐயோட ரெப்போ ரேட்டை மாற்றாம அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னு கண்டினியூ பண்றதா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவோட ஜிடிபி குரோத்தோட ப்ரொஜெக்ஷன்ஸ் என்ன, இன்ஃபிளேஷன் இந்தியால எப்படி இருக்க உள்ளிட்ட நிறைய தகவல்களை ஆர்பிஐ கவர்னர் சஞ்சய் மல்ஹோத்ரா வந்து அறிவிச்சிருக்காரு. அது என்னெல்லாம் அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் ஒவ்வொரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நடந்துட்டு இருக்கும். இந்த மீட்டிங்ல தான் இந்தியாவோட க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ஸ் என்னவா இருக்கு, ஜிடிபி ப்ரொஜெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, இன்ஃபிளேஷன்ஸ் எப்படி இருக்கு, நாட்டுல பண தேவையும் பொருளாதாரமும் எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கறத கம்ப்ளீட்டா அனலைஸ் பண்ணுவாங்க. அப்படி இந்த குவார்டருக்கான மானிட்டரி பாலிசி கமிட்டி மீட்டிங் கடந்த ஆகஸ்ட் நாலாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் ஆறாம் தேதியான இன்னையோட நிறைவடையுது. இந்த மீட்டிங்ல தான் ரெப்போ ரேட்டை நம்ம கட் பண்ணணுமா, இல்ல நியூட்ரலா மெயின்டைன் பண்ணணுமா, உயர்த்தணுமா, பாலிசி ஸ்டாண்ட்ஸ் என்னவா இருக்கும் உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் விவாதிப்பாங்க. விவாதிச்சுட்டு இது தொடர்பான முடிவுகளையும் எடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குவார்டருக்கான ரெப்போ ரேட்ல எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே கண்டினியூ பண்றோம் அப்படின்னு ஆர்பிஐ கவர்னர் அறிவிச்சிருக்காரு. இந்த ரெப்போ ரேட்டை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நூறு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருந்தாங்க. கடந்த பிப்ரவரி மாசம் ஒரு ரேட் கட் இருந்தது. அதே மாதிரி கடந்த ஜூன் மாசத்துலயும் ஒரு ரேட் கட் இருந்ததை பார்த்தோம். சோ ஒட்டுமொத்தமா நூறு பேஸ் பாயிண்ட்ஸ் அப்படிங்கும் போது ஒரு சதவீதம் வரைக்கும் கம்மி பண்ணி அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. சோ இந்த முறை ரேட் கட் இருக்குமா இல்லையா அப்படின்னு எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்திருந்த சமயத்துல ரேட் கட் இப்போதைக்கு இல்ல, நமக்கு அதுக்கான நீடும் இல்ல அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பேசிக்கா இந்த ரெப்போ ரேட் அப்படிங்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மற்ற வங்கிகளுக்கு கடன் கொடுப்பாங்க. அந்த கடனுக்கான வட்டியை தான் ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்றோம். சோ ரிசர்வ் பேங்க் கிட்ட இருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படிங்கிற வட்டியில தான் வங்கிகள் எல்லாமே இப்போ கடன் வாங்குவாங்க. வங்கிகள் வாங்கின கடனை மக்களான நமக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த ரெப்போ ரேட் குறைஞ்சது அப்படின்னா, அதாவது ஆர்பிஐ கிட்ட இருந்து வங்கிகள் வாங்குற வட்டி குறைஞ்சது அப்படின்னா வங்கிகள் நமக்கு கொடுக்குற வட்டியையும் குறைப்பாங்க. ஒருவேளை இந்த கூடுச்சு அப்படின்னா நமக்கும் வட்டியை கூட்டுவாங்க. ஸோ ரெப்போ ரேட் கட் நமக்கு எப்படி டைரக்டா இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது ரெப்போ ரேட் குறைஞ்சது அப்படின்னா உங்களோட இஎம்ஐல இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரெப்போ ரேட் கூடுனது அப்படின்னா உங்களோட இஎம்ஐயோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கூடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இது கடனுக்கான பேட்டர்ன் தான். இதுவே நீங்க பேங்க்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சிக்கல். ஏன்னா ரெப்போ ரேட் குறையும் போது உங்களோட பிக்சட் டெபாசிட்டோ ரெக்கரிங் டெபாசிட்டோ எதுல முதலீடு செய்றீங்களோ அதுக்கான வட்டி குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இப்படிதான் ரெப்போ ரேட் காமன் மேனான நமக்கு இம்பாக்ட் ஆகும். சரி, ரெப்போ ரேட்ல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. வேற என்னென்ன தகவல்கள்லாம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆர்பிஐயோட பாலிசி ஸ்டாண்ட்ஸை நியூட்ரலா மெயின்டைன் பண்றதா சொல்லியிருக்காங்க. அது என்ன பாலிசி ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுல மூணு டைப்ஸ் இருக்கு. ஒன்னு அகாமடேட்டிவ். சோ பாலிசி ஸ்டாண்ட்ஸை அகாமடேட்டிவ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வரும் காலத்துல நீங்க ஒரு ரேட் கட்டை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம், அதுக்கான சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு டைப் என்ன அப்படின்னா டைட்டனிங் ஸ்டாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தது அப்படின்னா ரெப்போ ரேட்டை உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டுமே இல்லாம நியூட்ரலா மெயின்டைன் பண்றாங்க அப்படின்னா நியூட்ரல் ஸ்டாண்ட்ஸ் அப்படிங்கும் பட்சத்துல உங்களுக்கு என்விரான்மெண்ட்டை பொறுத்து, நீடை பொறுத்து அவங்க ரேட் கட்டும் பண்ணலாம், இல்லை ரேட்டை வந்து உயர்த்தவும் செய்யலாம், இல்லை எந்த ஒரு மாற்றமுமே இல்லாமல் அப்படியே நியூட்ரலாகவும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதுதான் பாலிசி ஸ்டாண்ட்ஸ்ல நியூட்ரல் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பணவீக்கம். இந்தியாவில பணவீக்கம், அதாவது கோர் இன்ஃபிளேஷனை நாலு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்ட ஒரு இன்ஃபிளேஷன்ஸ் தான். ஸோ இதுக்கு எல்லாமே நம்ம ரெடியா இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிவிச்சிருக்காங்க. இன்ஃபிளேஷனுக்கு அடுத்தபடியா G D P growth. G D P growth projections என்ன அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இதுவுமே ஆல்ரெடி பிளான் பண்ண மாதிரி, ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பெருசா எந்த சிக்கல்களும் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. சர்வதேச அளவுல நடக்கிற போர் சூழல்களா இருக்கட்டும், இல்ல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியா மேல கடுமையான வரி விதிக்கிறதாகட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்திய பொருளாதாரத்தை ஸ்லைட்டா டிஸ்டர்ப் பண்ணாலும் கூட நம்மளோட இன்ஃபிளேஷன் ஆகட்டும், இல்ல ஜிடிபி குரோத்தா இருக்கட்டும், இது எல்லாமே எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்களோ அந்த வழியில தான் போயிட்டு இருக்கு. அதனால இந்திய பொருளாதாரம் ஸ்டேபிளா தான் இருக்கு, இதுல நம்ம பேனிக் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் இவங்களோட ரெப்போ ரேட் கட் பண்ணாம இருக்கிறதும் பாலிசி ஸ்டாண்ட்ஸை நியூட்ரலா வச்சுக்கிறது மூலியமா நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.